ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுத்தமிழ் இலக்கணம் வினா எழுத்துக்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வினா எழுத்துக்கள் மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐந்து இருக்கும். ஏ, யா, ஆ, ஓ, ஏ இந்த ஐந்துமே பார்த்தோம் அப்படின்னா வினா எழுத்துக்கள். ஓகேவா? தொல்காப்பியத்திலும் நன்னூல்லையும் பார்த்தோம் அப்படின்னா வினா எழுத்துக்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியத்தில் ஆ, ஏ, ஓ இந்த மூன்றும் தான் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் வந்து சொல்லியிருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நன்னூலில் பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து விளக்கமாகவே கொடுத்துருப்பாங்க. அதாவது ஏ யா முதலும், ஏவும் யாவும் மொழிக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள் என்றும், ஆ ஓ இது ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா ஈற்றும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது மொழியின் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள் எனவும், ஏ என்பது இருவழியும் வினாவாகுமே, ஏ என்பது மொழிக்கு முதலிலும் வரும் இறுதியிலும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நன்னூலில் குறிப்பிட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தொல்காப்பியத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆ ஏ ஓ அம்மூன்றும் வினா எழுத்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. நன்னூலில் பார்த்தோம் அப்படின்னா ஏ யா முதலும் ஆ ஓ ஈற்றும் ஏ இருவழியும் வினாவாகவே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மொழிக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள் எதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம் ஏ மற்றும் யா. அதாவது ஒரு சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்து. எங்கு, யாருக்கு இந்த சொல்லை பார்த்தோம் அப்படின்னா சொல்லுக்கு முதலில் வந்திருக்கு வினா எழுத்து. மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள் பார்த்தோம் அப்படின்னா ஆ மற்றும் ஓ. அதாவது பேசலாமா அப்படிங்கிறதுல இறுதியில் ஆ என்பதும், தெரியுமோ அப்படிங்கிறதுல ஓ இறுதியில் வந்திருக்கு. ஸோ மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள் இரண்டு, ஆ மற்றும் ஓ. மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏ. இந்த ஒரு எழுத்து மட்டும்தான் சொல்லுக்கு முதல்லையும் வரும், சொல்லுக்கு இறுதியிலும் வரும். அதாவது ஏன் அப்படிங்கிற சொல்ல ஏ அப்படிங்கிறது முதல்ல வந்திருக்கு, நீதானே என்பதிலையும் ஏ அப்படிங்கிறது இறுதியில் வந்திருக்கு. ஸோ முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து எதுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஏ என்பது. இது வந்து ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது இரண்டு வகைப்படும். அதாவது அகவினா, புறவினா அப்படின்னு சொல்லிட்டு. அகவினாவிற்குரிய வினா எழுத்துக்கள் எதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா மூன்று எழுத்துக்கள், யா, ஏ மற்றும் ஏ. எது, யார், ஏன். இது வந்து அகவினாவிற்குரிய வினா சொற்கள், வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து புறவினால பார்த்தோம் அப்படின்னா ஆ, ஏ, ஓ இந்த மூன்றும் வந்து பார்த்தோம் அப்படின்னா புற வினாவிற்குரிய வினா எழுத்துக்கள். அகவினா அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சொல்லுக்கு அகத்தே இருந்து, அதாவது உள்ளே இருந்து பொருள் தரக்கூடிய எழுத்து தான் அகவினாவிற்குரிய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். புறவினா அப்படின்னா இப்போ அகவினால எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வினா எழுத்துக்களை இந்த சொல்லிலிருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த சொல்லானது பொருள் தராது. எது அப்படிங்கிறதுல இப்போ ஏ அப்படிங்கிறது வினா எழுத்து. ஸோ இந்த வினா எழுத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு மீனிங்குமே இருக்காது. அதே போல் தான் யார் அப்படிங்கிறதுல யா என்கிற வினா எழுத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா பொருள் தராது. ஆனால் புற வினாவில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வினா எழுத்துக்களை எடுத்தாலும் அந்த சொற்களானது பொருள் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது தான் புற வினா அப்படின்னு சொல்லுவோம். அகச்சுட்டு புறச்சுட்டு படிச்சோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா?
அகவினாவிற்குரிய எழுத்துக்கள், புறவினாவிற்குரிய எழுத்துக்கள் அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மொ மொழிக்கு முதல்ல, மொழிக்கு இறுதியில், முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஏன்னா வந்து எக்ஸாமில் இது வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? வினா எழுத்துக்கள் இந்த டாப்பிக்கில் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.